Hi friends, welcome to THAAIMAI channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 7 months to 2 years babyக்கு breakfast, lunch, dinner என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் 3 வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Day 1, Day 2, Day 3. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து டே 5. இதுக்கு என்னென்ன செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவை வச்சு தான் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் ரவை தான் நான் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் சம்பா ரவை வச்சு கூட நீங்கள் இதை செய்யலாம். சம்பா ரவையை பண்ணுறதா இருந்தது அப்படின்னா லைட்டாக அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொர கொரன்னு ஓரளவுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு செய்யுங்க. 7 months பேபினா. 1 இயர்க்கு மேலே இருக்க பேபிக்கு நீங்கள் அப்படியே கூட நீங்கள் குக்கரில் செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நான் 7 months பேபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால 7 month பேபிக்கு இந்த ரவையை நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். சம்பா ரவையை நீங்கள் எடுக்கும்போது அது வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் நீங்கள் குக்கரை தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒயிட் ரவையை நான் எடுத்திருக்கேன். நெய்யில் தேவையான அளவு ஒயிட் ரவை எடுத்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஹாட் வாட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். சுடு தண்ணி ஆல்ரெடி இருந்துச்சுன்னா அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கட்டி ஆயிரும். அதனால் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்க்கும் போதே ரவை நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா ரவை வெந்து வந்துருச்சு. இதை ஒரு சர்விங் பவுலில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, நல்லா குழந்தைங்களுக்கு வெயிட் ஏறக்கூடிய ஒரு செவ்வாழை பழம் தான் சேர்க்க போகிறோம். ஒரு அரை பழம் எடுத்துக்கோங்க. பெரிய பழமாக இருந்துச்சுன்னா, சின்ன பழமாக இருந்தால் முழு பழத்தை கூட சேர்த்துக்கோங்க. இதை நம்ம எடுத்து வச்சிருக்க பவுலில் அது சூடாக இருக்கும்போதே இதை நல்லா பியூரே ஃபார்மில் செஞ்சுட்டு, ஒன்று நீங்கள் கையிலே நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களோட ஏஜ் பொறுத்து நீங்கள் இதை மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரவை பனானா பியூரே வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் போட்ட எல்லா வீடியோலையுமே நான் ஸ்நாக்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நமக்கு ரெய்னி சீசன் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு எல்லா விதமான ஃப்ரூட்ஸையும் இந்த டைமில் நம்ம கொடுக்க முடியாது. அதனால உங்களுக்கு ஸ்நாக்ஸ் மட்டுமே நான் தனியாக ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மட்டும்தான் ஷார்ட்டாக. இதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் துருவுன கேரட் தான் நான் சேர்த்துருக்கேன். நான் சின்ன சின்ன துருவுற கேரட் வந்து நான் சின்ன சின்னதாக வந்து துருவிருக்கேன். அந்த மாதிரியே துருவிக்கோங்க 7 months பேபினா. உங்கள் குழந்தை இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கலை, பியூரே ஃபார்மில் தான் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த கேரட்டை நீங்கள் நல்லா பியூரே ஃபார்மில் அடிச்சுட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்னதாக துருவுற கேரட் துருவி வச்சு நல்லா துருவிருக்கேன் நைஸாக. பெரிய குழந்தைங்கன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கேரட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கேரட் நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் நம்ம மேஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 8-9 months பேபிக்கு நல்லா வந்து இதை மேஷ் பண்ணியே கொடுக்க பழகுங்க. இன்னமும் பியூரே ஃபார்ம்லேயே கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றவும் ட்ரை பண்ணுங்கள். வடித்த சாதத்தை நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் வடித்து வச்சுருக்கோம் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஸோ அதுலேருந்து கொஞ்சமாக ரைஸ் எடுத்து இந்த கேரட்டில் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அதை நல்லா மேஷ் பண்ணிடுங்க. மேஷ் பண்ண வராதவங்க அதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். இப்போ நமக்கு சூப்பரான கேரட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் செய்யக்கூடியது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டின்னர் வந்து ஒரு ஈஸியான டின்னர் தான். குழந்தைங்களுக்கு வாரத்தில் 3 நாள் வந்து idli and variety of chutney அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லா நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கொடுத்துட்ருக்க முடியாது. ஸோ சட்னியை வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு தக்காளி சட்னி மாதிரி தான் செய்ய போகிறோம். ஸோ உங்களோட மாவு புளிப்பாக இல்லைன்னா இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து ப்ரோட்டீன் நிறைஞ்சிருக்கிறனால குழந்தைங்களுக்கு எந்த சட்னி செஞ்சாலும் உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஏதாவது ஒன்று சேருங்க. அப்படி இல்லைன்னா நெடக்கடலை கூட சேர்க்கலாம். நீங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தீங்கன்னா, நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நிலக்கடலை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா கருகிரும். இப்போ ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி நான் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே தக்காளி, தேவையான அளவு தக்காளியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கிளைமேட்க்கு நம்ம இஞ்சி பூண்டு இந்த மாதிரி சேர்க்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த சளி பிடிச்சிருந்தாலும் அவங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வதக்கிடுங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கனால இது வதங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இதை நல்லா ஒரு கிரைண்ட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வாங்க.
இப்போ சூப்பரான ஒரு தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை குழந்தைங்களுக்கு நல்லா சூடான இட்லி கூட சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.